வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஆட்டு மூளையை வச்சு தான் ஒரு ஃப்ரை பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ஆட்டு மூளை வந்து 2 வாங்கி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து கட் பண்ணி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா. மொத்தம் இதான் தேவையான பொருட்கள். அடுப்பற்ற வச்சாச்சு. அது மேலே ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த மூளையை பார்த்திங்கன்னா சும்மா ஒரு 5 நிமிஷத்தில் போட்டு ஒரு பரட்டு பரட்டி எடுத்துட வேண்டியது தான். இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல் வராத இருக்கிறதுக்கு தான் இதை நம்ம செய்கிறது. இப்போ இதை நம்ம திருப்பி வேண்டியது தான். மூளை பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்க வேண்டியது தான். இது வந்து ஸ்மெல் அடிக்காத இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இது மாதிரி போட்டு எடுக்கிறது. இது வந்து ரொம்ப முட்டை செய்கிற மாதிரி ரொம்ப ஈஸி தான். இது பார்த்திங்கன்னா இந்த டிஷ் பார்த்திங்கனாக்கா முட்டை பாரே ரொம்ப ஈஸி டிஷ் தான். சத்த நாயில செஞ்சிடலாம். இதை பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்குவோம். நாலஞ்சாக போட்டோன்னா ரொம்ப குட்டி குட்டி பீஸ் ஆகிடும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று ஒன்றே 2 பீஸ் ஆகினா போதும். 1.5 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள், கொஞ்சமாக இதில் உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள். ஏற்கனவே மிளகாத்தூள் நம்ம மஞ்சள் போட்டு தான் அரைச்சி வச்சுருக்கோம். இருந்தாலும் ஒரு சிட்டிகை இதில் சேர்த்துக்கிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் பார்த்திங்கனாக்கா கரம் மசாலா. நல்லா லேசாக நம்ம தண்ணி தெளித்து அப்படியே இதை வந்து பெசரி வைக்க வேண்டியது தான்.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. அதுக்கு மேலே நம்ம பாத்திரம் வச்சுட்டோம். பாத்திரம் நல்லா காஞ்சிடுத்து. இப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்க வேண்டியது தான். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கணும். சோம்பு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த வெங்காயத்தை ஆட் பண்ணி வேண்டியதுதான். சின்ன வெங்காயத்தை செய்யும் போது தான் பார்த்தீங்கன்னா அந்த மூளை வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயத்தை தான் நம்ம இதை செய்யணும். சின்ன வெங்காயம் இல்லாட்டா தான் நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் போட்டு செய்யணும். மற்றபடி இது வந்து சின்ன வெங்காயத்தில் செய்யும் போது தான் சூப்பராக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த மூளையை நம்ம இதை ஆட் பண்ண வேண்டியதுதான். தட்டில் அந்த மிளகாத்தூள்லாம் அந்த மசாலா இருந்ததெல்லாம் நம்ம கொஞ்சமாக தண்ணி கழுவி அது மேலே ஊற்றி விடலாம். இப்போ இதை நம்ம திருப்பி போட வேண்டியதுதான்.
அப்படியே செவந்துருச்சுன்னா பிளேட்டுக்கு நம்ம மாற்ற வேண்டியது தான். செவந்துருச்சு. அது மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமான கொத்தமல்லி போட்டு இதை ஆஃப் பண்ணி வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக நம்ம ANNAI'S KITCHENல பார்த்தீங்கன்னா ஆட்டு மூளை வறுவல் ரெடி ஆச்சு. இது 2 மூளை வச்சு நான் செஞ்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்கிற மாதிரி அந்த அதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் நல்லாருக்கும் சொல்லவே மாட்டேன் நான். ஏன் தெரியுமா? இது வெறும் ரசம் சாதம் வச்சு நீங்கள் இதை தொட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். சாதம் வடித்து ஒரு ரசத்தை வச்சு இதை வறுத்தீங்கனாக்கா அதுவே உங்களுக்கு தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். மற்றபடி சாம்பாரா அது குருமா நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். நம்ம வந்து ரச சாதத்துக்கு இதை தொட்டுன்னு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHENக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.